எங்க இருந்து வரீங்க?
என் பேர் சுசி.
என் பேர் கேத்ரின்.
எங்க இருந்து வரீங்க?
சித்தலப்பாக்கம்.
சித்தலப்பாக்கம்.
சரி, ஓகே. உங்ககிட்ட நான் சும்மா நார்மலா கடிச்சாக் மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பிஸ்னஸ் மேன் வீட்ல மூணு ரூம் இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் ரூம்ல வந்து டாக்குமெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஆகுது. செகண்ட் ரூம்ல கேஷ் இருக்குது. தேர்ட் ரூம்ல கோல்டு இருக்குது. இப்போ அவர் வீடே ஃபயர் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் போலீஸ் எந்த ரூமை காப்பாத்துவாங்க?
ஃபர்ஸ்ட் ரூம்ல டாக்குமெண்ட்ஸ் இருக்கு.
டாக்குமெண்ட் இருக்கு.
செகண்ட் ரூம்
செகண்ட் ரூம்ல கேஷ்.
கேஷ் இருக்கு. அடுத்து ஜுவல் இருக்கு.
ஃபர்ஸ்ட் எந்த ரூம்ல காப்பாத்துவாங்க வந்து?
ஃபர்ஸ்ட் அவரை காப்பாற்றணும்.
இல்ல, அந்த ரூம்ல மூணு ரூம்ல எந்த ரூமை காப்பாத்துவாங்க?
ஏன்னா மூணு ரூம்ங்களா? கடிஜோக்குன்னு சொல்லிட்டீங்க வேற. கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
கடிஜோக் தான்.
சரி, ஓகே, டாக்குமெண்ட்.
எப்படி? நான் கொஷின் சொன்னல, அதை ரிப்பீட் பண்ணுங்க.
ஒரு வீடு இருக்கு. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு இருக்கு. அந்த வீட்டில் வந்து இப்போ வந்து ஜுவல் ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் இருக்கு, ஜுவல் இருக்கு, நெக்ஸ்ட் கேஷ் இருக்கு. வீடு இப்போ வந்து ஆன் ஸ்பாட்ஸ் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ போலீஸ்க்கு கால் பண்ணணும். போலீஸ் வந்தாங்கன்னா எந்த ரூமை ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்கியூ பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்க நீங்கள். இல்லை ரெஸ்கியூ கரெக்டா?
கரெக்ட் தான் கேள்வி. போலீஸ் எதுக்கு ஃபயர் ஆன இடத்துக்கு? ஃபயர் இன்ஸ்டிடியூஷன் தானே வரணும் அங்க.
தெரியல.
போலீஸ் மூணு ரூமே காப்பாத்த மாட்டாங்க, ஃபயர் இன்ஸ்டிடியூஷன் தான் காப்பாத்துவாங்க வந்து.
சூப்பருங்க.
Okay, thank you.
Thank you. உங்க பேரு?
சத்யா.
ஓகே.
உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதுனா பாடுங்க.
இவங்க நல்லா பாடுவாங்க. பாடுறா.
பரவாயில்ல, நீயே ஏதாவது ஒரு பாட்டு, நல்ல பாட்டா
ஆ, நீ பாடு, நீ நல்லா பாடு, நீ பாடு.
எந்த பாட்டு ஆன் the ஸ்பாட்ல வரலையே.
இவங்க நல்லா பாடுவாங்க.
ஏதாவது ஃப்ளூயண்டா இருக்குல்ல, அந்த மாதிரி பாட்டு ஏதாவது பாடு.
உங்களுக்கு தெரிஞ்ச